Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, எதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள நாம் பழக வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில் செய்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு நல்ல நல்ல காரியத்தை வாங்குறோம், இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இது வந்து நம்மளுக்கு சாதகமாக அமைஞ்சிடணும் அமைஞ்சிடணும்னு சொல்லிட்டு இப்படி எதையாவது ஒன்றை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அது நமக்கு சாதகமா முடிஞ்சிட்டாலோ, இல்லை நம்ம வந்து ஏதாவது ஒரு தொழில சக்சஸ் பண்ணிட்டாலோ, நம்ம எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி நம்மளுக்கு கிடைச்சிருச்சுனாலோ, நம்ம வந்து தலகால் புரியாம அதை கொண்டாடு வச்ச நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி நடக்குன்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சந்தோஷம் எல்லாத்தையுமே வந்து ரெட்டிப்பா பாக்குறவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அதாவது நம்மளோட சந்தோஷ மைண்ட்ல இருக்கும்போது வந்து பாக்குறவங்கட்டெல்லாம் நம்ம வந்து அதை ஷேர் பண்ணிக்குவோம். சே நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதனால நீ இதை ட்ரை பண்ணி பாரு, எனக்கு பாரு இப்படி நான் எதிர்பார்க்காது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே வந்து நம்மளுக்கு ஒரு கவலை வந்தாலோ, இல்லை நம்ம வந்து தொழில்ல வந்து நஷ்டம் ஆயிட்டாலோ, இல்லை நம்ம எதிர்பார்த்தபடி ஒண்ணு நடக்கலினாலோ வந்து டோட்டலா நம்ம அப்செட் ஆயிடுவோம். அதாவது யாராவது பேசினாலும் கூட சே என்ன போ எனக்கு நீ பேசுறக்கே மூடு இல்லை, நானே செம மூட் அவுட்ல இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம சொல்லுவோம். ஏங்க அப்படி? அதாவது சந்தோஷத்தை கொடுத்தா நம்ம ஏத்துக்கிற மனசு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம ஏத்துக்கிறதுக்கு நம்ம ஏன் அதை தயங்குறோம் அப்படிங்கறத என்னோட கேள்வி. அதாவது இப்ப வந்து நீங்க அந்த டிசப்பாயின்மெண்ட்டை வந்து ஏத்துக்காம ரெண்டு நாள் அழுது புலம்புனாலுமே நடந்தது நடந்தது தான், அதை மாத்தவே முடியாது. அதுக்கு வந்து நீங்க உன்னை வந்து எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து மாத்தி திங்க் பண்ணுங்களேன். அதாவது நான் வந்து இப்படி ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன், இப்படி நஷ்டமாயிட்டா என்ன பண்றது, இதுல இருந்து இத்தனை பிரச்சனையெல்லாம் வந்தா எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கறத நெகட்டிவிட்டியை விட்டுட்டு நான் இதை ஆரம்பிச்சுக்கிறேன் பாரு, அப்படி ஒரு வருஷத்துக்குள்ள இப்படி டபுளா ட்ரிபிளா சக்சஸ் ஆயிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கு, நான் இது வந்து இப்படி இது எழுதியிருக்கிற இதோட ரிசல்ட் வந்து நான் எதிர்பார்க்காத மாதிரி எனக்கு அமைஞ்சிருச்சுன்னா எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க மாத்தி திங்க் பண்ண பண்ண வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடந்தே தீரும். அதனால வந்து பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தா, அதாவது இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் ரெண்டையுமே வந்து சமநிலையில ஏத்துக்க நம்ம பழகிக்கணும். அது வந்து நான் என்னதான் உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாலுமே, அது இப்ப நானாவே இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து சந்தோஷத்தை எதிர்கொள்ற மாதிரி துன்பத்தை வந்து எதிர்கொள்ள முடியாது. ஆனா நம்ம பிராக்டிக்கலை வந்து வாழ்ந்துதான் ஆகணும், பிராக்டிக்கலை வந்து நம்ம ஜீர்ணிச்சுதான் ஆகணும். அதனால வந்து சந்தோஷத்துல நம்ம எப்படி திக்குமுக்காடி தலைகால் புரியாம அதை நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரியே நம்மளுக்கு ஒரு கவலைகள் வந்தாலும் ஒரு நஷ்டங்கள் வந்தாலுமே அதை ஏத்துக்க வந்து நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்திட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எல்லா நாளுமே ஒவ்வொரு நாளுமே எந்த ஏமாற்றமும் இல்லாம இன்னைக்கு வந்து இப்படி நடந்துருச்சா, சரி நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறோம், முயற்சி பண்ணி பார்க்கலாம், நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவோட நீங்கள் அதை அடுத்தடுத்து மூவ் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் வந்து தோல்விங்கிறதே இருக்காது, கவலைகளும் இருக்காது. கவலைகள் வந்தாலும் கூட அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற வந்து உத்வேகமும் மன தைரியம் வந்து உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால எல்லாருமே வந்து லைஃப்ல நடக்கிற யதார்த்தங்களை வந்து நம்ம ஏற்றுக்க பழகிக்க வேணும். சந்தோஷத்தை எப்படி எதிர்கொள்கிறோமோ அதே மாதிரியே கவலைகள் வந்தாலுமே நம்ம அதை அதை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.